Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல டாபிக், அதாவது ஹேர் ஃபால், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதை திரும்ப எப்படி க்ரோ பண்ணுறது. ஓகே, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹேர் ஃபால், அதாவது நம்ம முடி உதிர்றது ஏகப்பட்ட இஷ்யூ. அது நம்ம முடியலன்னா நம்ம அழகு ரொம்ப கெடுத்துரும். பார்க்குறவங்க வந்து ரொம்ப ஏஜாக பார்ப்போம், ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஸோ இதனால நம்மளுக்கு ஏகப்பட்ட லைஃப்பில் வந்து ஏகப்பட்ட இன்சல்ட் இருக்கும். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு ஒரு ப்ரொசீஜர் வைஸாக பார்க்கலாம். ட்ரேயான்னு ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் ஹேர் என்ன கண்டிஷனில் இருக்குது, அதுக்கு என்ன தேவையோ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோன்னா இந்த ஆப்பில் போயிட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆப்பில் வந்து என்னென்ன கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கேட்குறது வந்து உங்கள் நேம் கேட்பாங்க. அடுத்து ஜெண்டர், ஹைட்டு, வெயிட்டு, நான் நார்மலாக கா காமன் பேசிக் உங்களோட நீடெல்லாம் கேட்பாங்க. உங்களோட என்ன நீடு, அதாவது மூணு பர்பஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர்த்துக்கு ஹேர் லாஸ் ஆகும், அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து ஹேர் க்ரோ ஆகணும்னு நினைப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து வந்து ஹேர் ஸ்ட்ரென்த்து ஆகணும், என் ஹேர் வந்து சாஃப்டாக இருக்குது, அதை ஸ்ட்ரென்த்தன் ஆகணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன வேணுமோ அதை முதல்ல செலக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது ஹேர் லாஸ்ன்னு வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஹேர் க்ரோத்துன்னு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாரும் ஹேர் ஃபால் தான் மேக்ஸிமம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஹேர் ஃபால் ஃபஸ்ட் செலக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஹேர் ஃபால் செலக்ட் பண்ணிட்டீங்க, அதாவது ஹேர் ஃபால்லே ஏகப்பட்ட டைப் இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து எப்படி இருக்குது, பல்காக வருதா, கொஞ்சோண்டு வருதா, மீடியமாக வருதா, இல்லை லைட்டாக கொஞ்சோண்டு ஹேர் லாஸ் பண்ணுறாதா, அது கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கல்ப், அதாவது உங்கள் முடி வந்து ஏதாவது அதாவது ஆல்ரெடி உதிர்ந்த இடம் இருக்கும், அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கும். அந்த எம்டி ஸ்பேஸ் அந்த சொட்டை முன்னாடி இருக்கும், பின்னாடி இருக்கும், நடுவில் இருக்கும், பின்னாடி சில பேர் இருக்கும். ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அதோட டீட்டெயில் கேட்பாங்க. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் அதை என்ட்ரி பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேரோட திக்னஸ், இந்த உங்கள் ஹேர் வந்து எந்த மாதிரி திக்னஸில் இருக்குது அந்த மாதிரி ஒரு டீட்டெயில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. அது அந்த உங்கள் முடி ஸ்ட்ரைட்டனாக இருக்கா, கர்ல் ஹேரா, அந்த மாதிரி ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உங்கள் ஜெனட்டிக், உங்கள் பரம்பரை வயசாக, அதாவது ஒரு ஜெனட்டிக்காக இருக்கும். உங்கள் அப்பா தாத்தாக்கு ஒரு சில ஆளுக்கு சொட்டை இருந்துச்சுன்னா அது ஜெனட்டிக் கொஞ்சம் ஃபாலோ ஆகும், அந்த டீட்டெயிலும் கொஞ்சம் கேட்பாங்க. அடுத்து நீங்கள் உங்களை உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கா, வேறு ஏதாவது அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணுவீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப், உங்கள் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கா, அந்த மாதிரி ஏகப்பட்ட இது கொஞ்சம் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது வேறு ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்களா, இல்லை டேப்லெட்டு உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூக்கு ரிலேட்டடு லாஸ்ட் கொஞ்ச நாள் ஏதாவது எடுக்கிறீங்களா, இது போகிற ஹெல்த் ஏதாவது இஷ்யூ இருக்கா, அந்த மாதிரி டீட்டெயில் கேட்பாங்க. இது போக உங்கள் உடம்புல வேறு ஏதாவது நார்மலாக தாண்டி வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, உங்கள் என்வாயர்மெண்ட்டு இந்த மாதிரி ஏதாவது இதில் இருக்கீங்களா, அந்த மாதிரி கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், vitamin tablets, extra additional tablet, சத்து மாத்திரை, இந்த மாதிரி அது கூட சைட் எஃபெக்ட் ஆகும், அதுக்கும் அந்த டீட்டெயில் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தூங்குற டைமு, நம்ம நார்மலாக எவ்வளோ நேரம் தூங்குறோம், எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறோம், இந்த டீட்டெயில் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு நார்மலாக வேறு சும்மா பேசிக் ஒரு ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. இந்த டீட்டெயிலாம் கேட்டோன்னே கொஞ்சம் கடைசியாக போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃபோட்டோஸ் கேட்பாங்க. அதாவது உங்கள் ஹேரோட ஃபோட்டோஸ், உங்கள் மண்டை எப்படி இருக்குது, எந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அடர்த்தி லெவல் எல்லாத்துக்குமே அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கேட்பாங்க. உங்கள் ஃபோட்டோஸ்லாம் அது நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தந்த ஆயில்ஸ், அதாவது என்ன என்ன ப்ராப்ளம் இருக்குது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நார்மலாக சொன்னால் தேங்காய் எண்ணெய் செய்யுங்க, இந்த விட்டமின் இ டேப்லெட் மண்டையில் தேய்ச்சின்னா கொஞ்சம் நல்லா முடி முளைக்கும், வெங்காயம் தேங்க ஏற்பட்டது நம்ம ஆர்கானிக்காக சொல்லுவோம். பட் ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரொஃபஷனலாக இந்த ப்ராப்ளத்துக்கு இதுதான் கரெக்டு, உங்கள் என்ன ப்ராப்ளம் அதை ஃபே அதை பார்த்துட்டு ஆன்லைன்லேயே அந்தோட நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் பார்த்துடலாம். அந்த பர்ச்சேசிங் பண்ணுறதும் ஆன்லைன்லேயே பண்ணி நீங்கள் ஈஸியாக பே பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு app, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.